சாக்கு.
இதுக்கு நாற்றுக்கு
எப்போ முளைக்கும்? அதிகமாக கொடுத்தேன்.
இருக்கட்டும் கூட கரெக்டாக இருக்கும்.
எல்லாம் நாற்றுலாம் விட்டு முடிச்ச பிறகு தானே அது பண்ணுவாங்க. இல்லை
போதும் போதும்.
காலைல அந்த பக்கமாக கிழக்குமா கும்பிட்டுக்கலாம் ஏற்றுறது.
தண்ணி கம்மியாக தான் இருக்கு. அவனுக்கு சின்னம்மா உனக்கு
ஓ,
அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
அந்த வீட்டுக்கே எடுத்துகிட்டு போயிட்டுமா. அங்கேயே நம்ம டிஜிட்டல் படுத்தா இருக்குது பாரு, கீழே இந்த வடக்கு பார்த்து கும்பிடணுமா?
ம் ஆமாம், அப்படியே வச்சுக்கலாம்.
அவர் வேற ஒரு நாள் திங்கக்கிழமை வரவே இல்லை. சாயந்தரம் வரனாரு, சாயந்தரமும் இல்லை.
ம்
ரோட்டிலே ஒடிச்சிட்டு வந்துட்டோம் வேப்பிலை கேப்பில். இங்கே வந்தால் அலையணும். நீ வேப்பிலை தேடுறதுக்கே அரை மணி நேரத்துக்கு ஆயிரும்.
ம் ம் ஒன்று ஒன்றா வைக்கிற மாதிரி. அப்புறம் அது பண்ணலாம். ம் போதும். ம் அப்படியே விசிறி விடு.
ம்,
3 வாட்டி அப்படியே அதில் இருக்கிற கை அப்படியே நீட்டாக விசிறி விடு.
இருக்கிறது அப்படி 3 வாட்டி வருஷமா?
சாணம் போடுற மாதிரி விசிறி விடு. ஆ நேராக நேராக. ம் எதுவும் பட்டெல்லாம் பிரிக்க தேவையில்ல.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. போடு ஒரு சிப்பம் விட்டா அப்புறம் 2 பேரும் சேர்ந்து பிடுங்கி நட்டுக்க வேண்டியதான்.
ஆ ம்
இல்லை, காலையில் பார்த்தா அந்த இடம் அப்படியே நெல் மேலே கிடக்கிற மாதிரி இருக்கும்.
ம் அப்படி. ம் ஒடிச்சுப்பான் தானே?
ம், ஒரு ஏக்கருக்கு ஒரு சிப்பம் தான் சொன்னாங்க. எங்கள் அண்ணனையும் கேட்டேன். கேட்டால் கொஞ்சம் ஒரு இறங்கி கூட அந்த இடம் விசிறி விட்டுறலான்னு.
ம்
போதுமா? வடை தள்ளிட்டு போயிருக்குது பேர் மண்ணை. அப்புறம் நான் ஒரு இப்போ 7 வருஷம் போயிருக்கேன்னு நினைக்கிறேன்.